இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
முதல்வன் பட பாணியில் களமிறங்கிய காவல்துறை இணை ஆணையர் திஷா மிட்டல் அடுத்தடுத்து வசமாக சிக்கிய ஏசி மற்றும் மகளிர் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கள். நீ என்ன கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கிற என கர்ப்பிணியிடம் போனில் பேசிய பெண் இன்ஸ்பெக்டர். பாலியல் வழக்கில் சிக்கியவரை கனடாவுக்கு தப்ப விட்டதோடு புகார் கொடுத்த பெண்ணிடமே அத்துமீறிய ஏசியும் லஞ்சம் வாங்கிய எஸ்ஐயும் என வசமாக சிக்கிய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த போலீசின் கிரைம் செய்தி தொகுப்பு. சென்னை சாலிகிராமம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயது பெண் துணை நடிகையாக இருந்து தற்போது இன்டீரியர் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது கல்லூரி கால நண்பர் அலெக்ஸ் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்ஸ்டாகிராம் மூலம் மீண்டும் நட்பை புதுப்பித்துக் கொள்ள ஆரம்பித்தனர். இந்த நிலையில் திடீரென அலெக்ஸிற்கு வேறொரு பெண்ணுடன் திருமணமாகி கனடாவுக்கு சென்று விட்டார். அங்கு மென்பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அலெக்ஸ் திடீரென நண்பியும் நடிகையுமானவரை தொடர்பு கொண்டு தனக்கும் தனது மனைவிக்கும் கருத்து வேறுபாடு உள்ளதாகவும் தனது மனைவியை விவாகரத்து செய்ய உள்ளதாகவும் உன்னை திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னை திரும்பிய அலெக்ஸ் துணை நடிகையை கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் உள்ள விடுதிக்கு அழைத்துச் சென்று நெருக்கமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அலெக்ஸ் மீண்டும் வெளிநாடு சென்றுள்ளார். மாதங்கள் பல கடந்தும் கூட துணை நடிகையை திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த துணை நடிகை விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அலெக்ஸ் மீது வழக்கு பதிவு செய்த விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை மேற்கொள்ள கனடாவில் வசிக்கும் அலெக்ஸை இந்தியா அழைத்த போது தனக்கு உடல்நிலை சரியில்லை என அலெக்ஸ் கூறினார். ஆனால் அவர் தனது மனைவியுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என குத்தாட்டம் போடும் வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பலமுறை அழைத்தும் அவர் வராததால் புகார் கொடுத்த பெண்ணின் பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு சென்னை போலீசார் அலெக்ஸுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கினர். மேலும் அவரது அலுவலகத்துக்கும் புகார் சென்றுள்ளது. இதன் காரணமாக இந்த விவகாரத்தை முடித்துவிட்டு கனடா திரும்புமாறு அவரது அலுவலகம் கொடுத்த அறிவுறுத்தலின் பேரில் கடந்த மாதம் சென்னை வந்தார். இந்த நிலையில் லுக் அவுட் நோட்டீஸில் தளர்வுகள் கொடுத்ததோடு இந்தியாவை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்ற நிபந்தனை ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம்.
இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவை மீறி கனடாவுக்கு எஸ்கேப் ஆக விமான நிலையம் சென்றபோது விமான நிலைய அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தி விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஆனால் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் போலீசாரோ லுக் அவுட் நோட்டீஸ் விசாரணை தொடர்பாக நேரில் கூட செல்லாமல் நீதிமன்ற உத்தரவோடுதான் அவர்கள் செல்கிறார்கள் என விமான நிலைய அதிகாரிகளிடம் கூறியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் விமான நிலைய அதிகாரிகளும் அவரை விடுவித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் கனடா சென்ற அலெக்ஸ் சமூக வலைதளங்களில் அதனை பதிவிட்டுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த நடிகை வழக்கை விசாரணை செய்த உதவி ஆய்வாளர் பெனாசிர் பேகம் என்பவரிடம் கேட்டபோது உரிய பதிலளிக்காத நிலையில் சென்னை காவல் மேற்கு இணை ஆணையர் திஷா மிட்டலிடம் புகார் அளித்துள்ளார். குறிப்பாக உதவி ஆய்வாளர் பெனாசிர் தன்னிடமும் பணம் பொருட்களை வாங்கியதாகவும் மேலும் அமேசானில் பொருட்கள் ஆர்டர் செய்து பெற்றுக் கொண்டதாகவும் அதேபோல் அலெக்ஸிடமும் பணத்தை பெற்றுக்கொண்டு கனடாவிலிருந்து சென்னை வந்தவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தப்ப விட்டு விட்டதாகவும் புகார் அளித்தார். இந்த புகாரினை விசாரிக்க உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபுவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கு பிறகுதான் துணை நடிகைக்கு புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அவர் புகார் அளித்த நடிகையை நேரில் வரவழைத்து விசாரணை செய்து ஆதாரங்களை பெற்றுள்ளார். பின்னர் இரவு நேரங்களில் நடிகைக்கு தேவையில்லாத குறுந்தகவல்களை அனுப்பியதோடு பாலியல் ரீதியாகவும் அத்துமீற ஆரம்பித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த துணை நடிகை இது குறித்தும் இணை ஆணையரிடம் புகார் அளித்ததன் பேரில் பணம் பொருட்களை பெற்ற பெனாசிர் மற்றும் பெண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்து தொந்தரவு செய்த உதவி ஆணையர் பாலகிருஷ்ண பிரபுவையும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்டார். காதலனால் கர்ப்பமடைந்து ஏமாற்றப்பட்ட பெண் ஒருவர் சென்னை கோயம்பேடு காவல் ஆய்வாளர் தாஹிராவிடம் புகார் அளிக்க வந்துள்ளார். அப்போது போலீசார் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தனது மருத்துவ செலவுக்காக வைத்திருந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை ஆய்வாளர் தாஹிராவிடம் புகார் கொடுக்க வந்த கர்ப்பிணி பெண் கொடுத்துள்ளார். ஆனால் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய கர்ப்பிணி பெண் காவல்துறை இணை ஆணையர் திஷா மிட்டலை சந்தித்து புகார் அளித்துள்ளார். அதோடு லஞ்சம் வாங்கியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை கேட்டுக்கொண்ட காவல்துறை இணை ஆணையர் திஷா மிட்டல், என் கண் முன்னாலேயே இன்ஸ்பெக்டர் தாஹிராவுக்கு போன் செய்து பேசுங்கள், அப்படியே செல்போனை ஸ்பீக்கரில் போடுங்கள் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து புகார் அளிக்க வந்த கர்ப்பிணி பெண்ணோ கோயம்பேடு மகளிர் காவல் ஆய்வாளர் தாஹிராவுக்கு போன் செய்து, என் கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சு மேடம் என நைசாக பேசிவிட்டு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை திருப்பி கொடுத்துடுங்க மேடம் என கூறியுள்ளார்.
அப்போது காவல் ஆய்வாளர் தாகிராவோ அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்றதுக்கான வாகனத்துக்கு தானமா பணம் கொடுத்த என பேசியுள்ளார். இதனை அருகிலேயே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த காவல்துறை இணை ஆணையர் திஷா மிட்டலோ முதல்வன் பட பாணியில் நீங்க இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சது போதும், உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கிறேன் என அதிரடியாக கூறியுள்ளார். அதிர்ந்து போன ஆய்வாளர் தாகிரா பிறகுதான் கர்ப்பிணி பெண்ணின் போனில் பேசிய குரல் உயரதிகாரியான காவல்துறை இணை ஆணையர் திஷா மிட்டலின் குரல் என்பதை அறிந்திருக்கிறார். அதற்குள் தாகிரா காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். காவல் ஆய்வாளர் தாகிரா பல்வேறு சேவைகளை செய்து வந்ததாக சமூக வலைதளங்களில் பாராட்டுக்களை குவித்தவர். மனநிலை பாதிப்பால் குடும்பத்தை பிரிந்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் தவித்தவரை மாநில குற்ற ஆவண காப்பக காவல் ஆய்வாளராக இருந்த தாகிரா அவரது உறவினர்களுடன் சேர்த்து வைத்த நிகழ்வு ஏழு வருடங்களுக்கு முன்பு சமூக ஊடகங்களில் பரவி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இவரது டீம் நூற்றி இருபத்தி நான்கு பேரை அவர்களது குடும்பத்தில் சேர்த்து வைத்தது. இப்படி சேவை உள்ளத்தோடு செயல்பட்டவர் லஞ்ச குற்றச்சாட்டுக்கு ஆளாகி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க செல்லும் போது அக்யூஸ்டை விசாரணைக்கு அழைத்து வராத போது அவர்களை அழைத்து வரவோ இழுத்து வரவோ போலீசார் செல்லும் வாகனங்களுக்கான போக்குவரத்து செலவுகளை புகார் கொடுக்கும் பெண்களிடமே லஞ்சப்படி பயணப்படியாக வசூலித்து மங்களம் பாடும் போக்கு தொடர்ந்து நிலவி வருகிறது. குறிப்பாக மகளிர் காவல் நிலையங்களில் இது போன்ற லஞ்ச வசூல் குற்றச்சாட்டுகள் எல்லை மீறி தொடர்ந்து வருகின்றன. எனவே வாகன போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை புகார்தாரர்களிடம் பெறாமல் இருக்கவும் அவர்களுக்கு உரிய பஞ்சப்படி பயணப்படி நிதிகளை விரைந்து ஒதுக்கவும் உயர் அதிகாரிகள் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கவும் வேண்டும். இல்லையேல் இது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாகத்தான் இருக்கும் என்கிறார்கள் சமூக செயற்பாட்டாளர்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கதிரவன் மற்றும் சரவணகுமார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.